பகவான் அருணாசல ரமணன் இவ்வுலகிற்கு வந்த காரணம்தான் என்ன என்பதனை தனது நவமணி மாலை என்ற பாடலில் பகவான் அதை வெளிப்படுத்துகிறார். ஒவ்வொருவரின் இதயத்திலும் உள்ள நான் என்னும் உண்மை உணர்வே தான் என்பதை உலகிற்கு உணர்த்தி, ஒவ்வொருவரும் தங்களை உடம்பு என கருதும் பொய்யான அறிவை, அபிமானத்தை அழிக்குமாறு கட்டளையிட்டான் என உரைத்துள்ளார். புனிதமான மலையாக தோன்றும் எல்லையற்ற ஞானாக்னியான அருணாசல சிவன் நமது மொழியிலேயே பேசி உணர்த்துவதற்காக ரமணராக அவதரித்துள்ளார். மலையின் மொழியோ மௌனம். அந்த மொழியில் பேசினால் யாரால்தான் புரிந்து கொள்ள முடியும்? பகவானின் பக்தரான என்.ஆர். கிருஷ்ணமூர்த்தி ஒருமுறை இந்த கருத்தை பகவானின் மூத்த பக்தரான ஸ்ரீ ஐயரோடு பகிர்ந்து கொண்டார். அவர் ஒரு போதிக பேராசிரியர், விஞ்ஞானியும் கூட. அருணாசலமேதான் ரமணராக வந்துள்ளது, அதோடு இன்னொரு வாக்கியத்தையும் சேர்த்துக் கொள்ளுங்கள் எனக் கூறிவிட்டு, பகவான் அருணாசலம் என்பது உண்மையே, அவருடைய பக்தர்களோ புனித அருணாசலத்தோடு முழுமையாக பிணைந்துள்ள பெரிய பாறைகளும் கற்களுமே. இக்கருத்து என்னை மெய்சிலிர்க்க வைத்தது. மேலும் தொடர்ந்து அவதாரங்கள் தோன்றும் போது பரிவாரங்களோடுதான் வருவார்கள். அதுபோல் பகவான் அவதரித்த போது பணிவிடை செய்வதற்காக நாமும் வந்துள்ளோம். நம் பணி முடிந்துவிட்டால் மீண்டும் மூலத்திடம் போய் சேர்ந்து விடுவோம் என்றும் கூறினார்.